ஈஸி அண்ட் டேஸ்டியான கோதுமை ரவா உப்புமா பார்க்கலாமா? ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு நாலு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு கலர் சேஞ்ச் ஆன பிறகு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சால்ட்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகணும்லாம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். குக்கிங் டைம் சீக்கிரம் முடிய எப்போவுமே நான் பிரியாணி உப்புமாலாம் செய்யும்போது வெஜிடபிள்ஸ் கட் பண்ணும்போதே தேவையான தண்ணியை பக்கத்து பர்னரில் கொதிக்க வச்சுருவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொதிக்கிற தண்ணியை one is to two and half ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கலாம். டூ மினிட்ஸில் கொதிச்சிட்டோம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணி வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வறுத்த கோதுமை ரவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் இன்டர்வெல்லில் ஓப்பன் பண்ணி அடிப்பிடிக்க விடாமல் திருப்பி விட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சு ஒரு ஸ்பூன் கீ போட்டு மிக்ஸ் பண்ணி தேங்காய் சட்னி இல்லைனா கொங்கு ஸ்டைலில் ஒரு ஸ்பூன் தயிர் பனானா வச்சு சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.